ANUJ TILES ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் ANUJ tiles.
Taste Daily. Taste the Daily.
நடிகை Priyanka Mohan தெலுங்கானாவில் உள்ள ஒரு திறப்பு விழாவுக்கு போன இடத்துல ஒரு சம்பவம் நடந்து அதுக்கப்புறம் அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு போற நிலைமை வந்துருச்சு. அந்த சம்பவத்தோட வீடியோ தான் இப்போ சோஷியல் மீடியாவில் வைரலா பரவிட்டு இருக்கு. தமிழ்ல டாக்டர் படத்துக்கு அப்புறம் தமிழ் ஃபேன்ஸு கிட்ட தனக்குன்னு ஒரு இடத்த சீக்கிரமாவே பிடிச்ச Priyanka Mohan இப்போ அடுத்தடுத்து தமிழ், தெலுங்குன்னு நிறைய படம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நிறைய திறப்பு விழாவுக்கும் நிறைய ஃபங்க்ஷன்ஸ்க்கும் அவங்க கெஸ்டாகவும் போயிட்டு இருக்கிறாங்க. அப்படி தெலுங்கானாவில் உள்ள கசம் ஃபேஷன்ஸ் அப்படிங்கிற ஒரு ஷாப்பிங் மாலை திறந்து வைக்கிறதுக்காக அவங்க ஃபங்க்ஷனுக்கு கெஸ்டாக போயிருக்கிறாங்க. போன உடனேயே பயங்கர கூட்டம். அங்கே அதை திறந்து வச்சுட்டு ஓப்பன் ஸ்டேஜில் அவங்க ஸ்பீச் கொடுக்கறதுக்காக ஏறி இருக்கிறாங்க. குட்டி ஸ்டேஜில் அவங்க மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட 50 பேர் ஏறி நின்று பேசினதுனால அந்த கூட்டத்தோட பாரம் தாங்காம ஸ்டேஜ் அட்ட டயத்துல மொத்தமா சரிஞ்சு விழுந்துருச்சு. இதுல இருந்த 50 பேரும் தரையில விழுந்துட்டாங்க. அதுல Priyanka Mohan உம் உட்பட. உடனே அங்க சுத்தி இருந்த பீப்புள்ஸ் அண்ட் போலீஸ் எல்லாரும் சேர்ந்து அவங்கள மட்டும் இல்லாம அந்த ஸ்டேஜ்ல இருந்து விழுந்த எல்லாத்தையுமே காப்பாத்தி அங்கிருந்து அப்புறப்படுத்தினாங்க. பெருசா காயம் எதுவும் ஏற்படல அப்படின்னும் அதனால பயப்படுற மாதிரி எந்த விஷயமும் நடக்கல அப்படின்னும் அங்க இருந்த காவல்துறை சார்பில் ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. ஆனா அங்க சுத்தி இருந்த மக்களால இந்த வீடியோ எடுக்கப்பட்டு இப்போ அது சோசியல் மீடியா முழுக்க வைரலா பரவிட்டு இருக்கு.
ANUJ TILES ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் ANUJ tiles.
Taste Daily. Taste the Daily.